எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் சுரேஷ் பேசுறேங்க. நான் வந்து இந்த வீடியோ பதிவு போடுறதுக்கு ரீசன் என்னன்னா, நான் நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். சென்னையில வந்து பாய்ஸ் கார்டன்ல தலைவர் வீட்டு முன்னாடி ஒரு அம்மா வந்து ரொம்ப சத்தம் போட்டாங்க. ரொம்ப சத்தம்னா சத்தம் போட்டிருக்கலாம், அதுக்கு ஒரு அஹ், ஒரு இது இருக்கு, வே ஆஃப் டாக்கிங். அவங்க வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசினாங்க. எப்படின்னா, என்ன தலைவா என்ன தலைவா, டோரை திறந்து விடுங்க, கேட்டை திறந்து விடுங்க அப்படின்னு. எங்களுக்கு தெரியும் அது it is true, it there is a disturbance. அது நாங்க வந்து தப்பா சொல்ல. அந்த ஃபேன்ஸ் என்ன பண்ற, தலைவர் வீடு பாய்ஸ் கார்டன் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட் நீங்க இருக்கீங்க, அது ஓகே, வராங்க, டிஸ்டர்பன்ஸ் எல்லா எல்லா இது தலைவர் மட்டும் இல்ல, எல்லா வீட்டு முன்னாடி எல்லா ஆக்டர்ஸ் எல்லா வீட்டு முன்னாடி எல்லா ரசிகரும் போவாங்க. நீங்க வந்து அதுக்கு இப்படியா பேசுறது? ஏன் நீங்க வந்து அதே பாய்ஸ் கார்டன்ல வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் நம்ம பாஸ் ஜெயலலிதா இருக்கும்போது, மிஸ்ஸஸ் ஜெயலலிதா இருக்கும்போது நீங்க வந்து இதெல்லாம் சொல்லி, அந்த டைம்ல நானும் பாய்ஸ் கார்டன் போயிருக்கேன். என்ட்ரன்ஸ்ல இருந்து போலீஸ் விட மாட்டான், புரியுதுங்களா? கிரௌட விட மாட்டாங்க, டிஸ்டர்பன்ஸ், ரோடு பிளாக் பண்ணுவாங்க, என்னென்ன பிரச்சனை. அவங்க கட்சிக்காரங்க எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் கட்சிக்காரங்க அந்த பாய்ஸ் கார்டுக்குள்ள வருவாங்க, என்ன டிஸ்டர்பன்ஸ். அன்னைக்கு நீங்க இதை சொன்னீங்களா? உங்களுக்கு வாய்ஸ் இருந்துச்சா? எங்க பாய்ஸ் கார்டுல இப்படி நாங்களும் டாக்ஸ் கட்டுறோம், அன்னைக்கு எங்க போச்சு உங்க வாய்ஸ் எல்லாம்? இன்னைக்கு மட்டும் என்ன பேசுறீங்க பெருசா? ஓகே, தப்பு தான், we understand that it's a trouble, but no other go. He such a familiar person. உங்களுக்கு முடியலன்னா என்ன பண்றது? கொஞ்சம் ஒரு நாளைக்கு தானே வர்றாங்க, என்னைக்கு வர்றது இல்லையே. ஒரு பொங்கல் திருவிழா, ஒரு தீபாவளி அப்படிதான் வர்றாங்க. வந்தாலும் மேக்சிமம் ஒரு ஒன் ஹவர். அதை வந்து எப்படிங்க அவாய்ட் பண்ண? அதுக்காக நீங்க ஓகே, நீங்க சொல்ற வே ஆஃப் டாக்கிங், நீங்க அப்படி எங்க தலைவர் இன்சல்ட் பண்றீங்க. அவர் வந்து யாருக்கு ஒண்ணும் சொல்றது இல்லைன்னு சொன்னதுனாலயா? டீசெண்டா சொல்லுங்க செக்யூரிட்டி கிட்ட, கொஞ்சம் கிரௌட் எங்க வீட்டு முன்னாடி ஒதுக்கி அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் மாத்துங்க. நீங்க என்ன கேட்டை திறந்து விடுங்க, என்ன தலைவா தலைவான்னு இன்சல்ட் பண்றீங்க? என்ன எங்க தலைவர் கவர்மெண்ட் இருக்கனாலயா? பிளீஸ் மேடம், அப்படி பேசக்கூடாது. அது இன்சல்ட் நீங்க சொன்னது. அது அப்படி நீங்க யாரையும் பேசக்கூடாது, புரியுதுங்களா? நீங்க இதே வந்து வேற ஒரு லீடர் முன்னாடி வீட்டு முன்னாடி பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பாய்ஸ் கார்டன்ல ஒருத்தர் சத்தம் போடலையே, சத்தம் போட்டீங்களா அன்னைக்கு? அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு எனக்கு தெரியுங்க. விட மாட்டாங்க. உங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தாலும் கூட விட மாட்டாங்க, புரியுதுங்களா? உங்க வீட்டுக்கு உங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்தா அதுக்குள்ள காரை பார்க் பண்ண முடியாது, எனக்கு தெரியும். அன்னைக்கெல்லாம் நீங்க கம்முன்னு இருந்தீங்க, ஏன்னா பயம் பயம். இப்ப என்ன பேசுறீங்க? அவர் கம்முன்னு இருக்கான்னு சொன்னாலையா? பிளீஸ் பிளீஸ், இப்படி பேசக்கூடாது. You have to ask sorry. நீங்க வந்து பப்ளிக்கா வந்து சாரி கேட்கணும். இது என்னுடைய வே- அன்பான வேண்டுகோள். Thank you.